என்ன கேள்வி அது?
மதுபானம்
மதுபானம் போதைப் பொருள் பாவிக்கும் சந்தர்ப்பத்தில் என்ன விபத்து ஏற்படும் சந்தர்ப்பம் அதிகரிக்கும்.
விபத்து ஏற்படும் சந்தர்ப்பம்.
இந்த கேள்வி என்ன கூட?
வரைபடத்தில் ஏ காட்டுகின்ற புள்ளி கோட்டால் தரப்படுவது.
ஓ, வரை வரை ஏ காட்டுவது புள்ளிக்கோட்டால் தரப்படுவது என்ன? வழிவிடும் கோடு, மத்திய கோடு, வீதியை இரண்டா பிரிக்கின்ற மத்திய கோடு. அதாவது இப்படி படம் தந்திருக்கு. இப்படி தந்த படத்துல இதுல ஏ என்று போட்டிருக்குது. ஏ என்று போட்டா இந்த இடம் இதை என்னன்னு கேட்குறாங்க. வீதியை இரண்டா பிரிக்கின்ற மத்திய கோடு. அடுத்தது பி என்ற இடத்துல பி என்று கோடு போட்டிருக்கு. பி என்ற என்னன்னு கேட்பாங்க. இடம் விடும் கோடு, அதை வழிவிடும் கோடு. சரி தம்பி, உங்களோட 38வது கேள்வி என்னன்னு சொல்லுங்க. உங்களோட 38வது கேள்வி, உங்களோட பேப்பரின் படி வினாத்தாளின் படி 38வது கேள்வி.
மோட்டார் வாகனம் ஒன்றிற்கு எரிபொருள் நிரப்பும் போது.
மோட்டார் வாகனம் ஒன்றுக்கு எரிபொருள் நிரப்பும் போது என்ன செய்யணும்?
இஞ்சி ஓ
என்ஜின் நல்ல இயந்திரத்தை நிறுத்தணும். சரி, உங்களோட கேள்வியின்படி 16வது கேள்வி என்ன?
வீதி குறியீடுகள் காட்டப்படுகிறது.
என்ன படம் வந்திருக்கு?
ஆக
கேள்வி இந்த படம் தந்திருக்குது. இந்த படம் தந்திருக்குது. இதுக்கு என்ன விட?
அவசரம்
பாதசாரி கடவை அல்லது பாதசாரி மாறுமிடம். முன்னால் இந்த சொல் வருமோ?
வராது.
வராது. தாய் உங்களோட படத்தின்படி 15வது கேள்விக்கு விட என்னன்னு சொல்லுங்க. கேள்வி வாசிங்க.
இக்குறியீடு காட்டப்படுவது.
15லயா? என்ன குறியீடு? இந்த குறியீடு, இந்த குறியீடு அதாவது சிவப்பு வட்டத்தை குறுக்கால பட்டி இருக்குது, அம்புக்குறி மேல காட்டுது. அப்ப என்ன இது? என்ன வகையான சமிக்கை? என்ன வகை சமிக்கை? தடை. என்ன தடை? என்ன சொல்லுது?
வாகனத்தை
வாகனம் செல்ல
உட்செல்ல தடை. தம்பி உங்களோட கேள்வி என்ன? என்ன கேள்வி பாக்குறீங்க?
எமது வாகனம் பாதையில் விபத்துக்கு உட்பட்ட போது.
உங்களோட வாகனம் வீதியில் விபத்துக்குட்பட்டா முதலாவது என்ன செய்யணும்? அதான் கேள்வி. என்ன செய்யணும்
விபத்து ஏற்பட்ட வாகனத்தை போலீஸ் அதிகாரி வரும் வரைக்கும் பாதையிலிருந்து அகற்றாது.
வேணும்னு நீங்க சொல்றீங்க. அது சரியான பிழை.
புறப்படுவோம்.
போலீஸ் அதிகாரி வரும் வரைக்கும் அகற்றாது இருக்கணும்ன்றதுக்கு அப்பால உயிருக்கு முன்னுரிமை கொடுக்கணும். நான் சொல்ற விளங்குதாப்பா? போலீஸ் அதிகாரிக்கு அறிவிக்கிறதுக்கு டெலிஃபோன் இருக்கணும். உங்களுக்கு டெலிஃபோன் இருந்தால் டேட்டா இருக்கணுமா? டேட்டா இருந்தால் கவரேஜ் இருக்கணுமே. கவரேஜ் இருந்தாலும் கதைக்கிற அளவுக்கு நீங்க இருக்கணுமே. முதல் காயப்பட்டவரை காப்பாற்றாத முதல் உதவி சம்பந்தமான ஒரு முடிவு எடுக்கணும். அப்ப என்ன இருக்கு அதை விட?
விபத்துக்கு ஏற்பட்ட இடத்தை பாதையில்
பாதையில் குறித்து விட்டு அவ்வாகனத்திலேயே காயப்பட்டவரை வைத்தியசாலை கொண்டு போக நடவடிக்கை எடுக்கணும். ஓகே, என்ன கேள்வி இருக்கா? 30வது கேள்வி கூட சொல்லுங்க. கேள்வி வாசிங்க தம்பி. 27வது கேள்வி எடுங்க தம்பி. உங்களோட 19வது கேள்வி எடுங்க. என்ன கேள்வி?
எந்த குறியீடு இது? எந்த குறியீடு? இந்த குறியீடு என்ன? வாகனங்கள் முந்தி செல்ல தடை. சில கேள்விகள்ல முந்துவதும் உள்நுழைவதும் தடைன்னு வருது. முந்துவதும் உள்நுழைவதும் தடைன்னு இந்த கேள்விக்கு படத்துக்கு விட வருது. அதே கேள்வியில முந்தி செல்லனும் விட இருக்கு. ஆனா முந்தி செல்ல தடை என்பதுதான் சரி. முந்துவதும் உள்நுழைவு தடை என்பது பிழை. உள்நுழைய முடியாட்டி அது வீதி மூடப்பட்டுள்ளதுக்கு சமம் இல்லை. அப்ப எங்க எந்த வாகனம் அதை முந்த போகுது? சரி, அப்ப என்ன நம்பி விட முந்தி செல்ல தடை. ஓகே, அடுத்த கேள்வி தம்பி, உங்களை என்ன கேள்வி?
கோடு குறியீட்டு மற்றும்
ரைட், இதான் கேள்வி. சுற்றுவட்டத்தில் வழிவிடும் கோடு. ஒரு காருக்கு முன்னுக்கு உடைந்த ஒற்றை கோடு இருக்கு. வீதியின் மத்தியில் காணப்படுகிற ஒற்றை கோடு அல்ல, வீதி ஓடுபாதையினை பிரிக்கிற வகையில காணப்படுகிற ஒரு வகையான கோடு உடைந்த கோடு. இது இப்படி காணப்பட்டால் என்ன கோடு?
சுற்றுப்பட்டு
சுற்றுவட்ட பாதையில் வழிவிடும் கோடு. சுற்றுவட்ட பாதையில் வழிவிடும் கோடு.
வழிவிடும்.
அப்ப இப்படி ஒரு கோடு காணப்பட்ட காருக்கு முன்னால இப்படி ரெண்டு கோடு, உடைந்த கோடு அல்ல, ரெண்டு கோடு காணப்படுது. என்ன வரும்? நிறுத்து சைகையில் நிறுத்தப்படும் நிறுத்தற்கோடு. என்ன கோடு?
நிறுத்த
நிறுத்தற்கோடுன்னு தான் வரும். ரைட், அடுத்த கேள்வி பாட்டு. நம்ம என்ன கேள்வி நீங்க?
மதுபானம் அல்லது போதை.
அதுதான் அதுபானம் போதை பயன்படுத்தப்படுகின்ற பொழுது விபத்து நடக்கிற சந்தர்ப்பத்தை அதிகரிக்கும். ஓ, அடுத்தது கேள்விகள் ஏதாவது தெரியாத கேள்வி இதை சொல்லுங்க தம்பி. 21 கேள்வி வாசிங்கோ. 21 கேள்வி என்ன சொல்லு? பாதசாரி கடவை ஒன்று காணப்படுகின்ற பொழுது அவ்விடத்திலிருந்து பாதசாரிகள் அன்றுதான் வருது கேள்வி. பாதசாரி கடவை ஒன்று காணப்படைக்க அவ்விடத்தில் இருந்து கேள்வி வருது. விட என்ன போடப்படுதுண்டா, 25 மீட்டர் தூரத்தில் கடந்து செல்ல முடியும், 25 மீட்டருக்குள் கடந்து செல்ல முடியாது, 50 மீட்டருக்குள் கடந்து செல்ல முடியும், 50 மீட்டருக்குள் எந்த ஒரு இடத்திலும் கடந்து செல்ல முடியாது. என்ன வர என்னவா இருக்கு விட?
50
25 சொல்லுக்கு சம்பந்தமே கிடையாது. 25 இல்ல 50 தான் வரும். அதோட முடியாதுன்னு வரும். பாதசாரி கடவை ஒன்று காணப்படுமா இருந்தா பாதசாரி கடவையின் ஊடாக மாத்திரம் கடக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் பாதசாரி கடவையில் இருந்து 50 மீட்டர் தூரத்திற்கு வெளியில் சென்று கடக்கணும். இப்ப இது யாருக்கு சொல்லப்படுது? வாகனத்துல போறவருக்கு சொல்லப்படுதா? வாகன வீதி ஓரத்தில் நடந்து போறவருக்கு சொல்லப்படுதா? இந்த விஷயம் நடந்து போறாக்களுக்கு தான், பாதையை பயன்படுத்துவோருக்கு தான் சொல்லப்படுது. வாகன சாரதிக்கு சொல்லப்பட இல்லை. நீங்க வாகன சாரதியா இந்த விஷயத்தை பார்க்காம நடந்து போறவர்களா வீதி பயணிகளா யோசிச்சு பாருங்க. இது எவ்வளவு தூரத்தில் கடந்து செல்ல முடியாது? 50 மீட்டர் தூரத்தில் கடந்து செல்ல முடியாது. முடியும் என்ற சொல் போட்டுறக்கூடாது. முடியும் என்று சொல்லுமா இருந்தா 50 மீட்டர் தூரத்தில் எந்த இடத்துல கடந்து செல்ல முடியுமாக இருந்தால் ஏன் பாதசாரி கடை ஒன்று இருக்கின்ற இன்னொரு கேள்வி இருக்கு. அடுத்த கேள்வி என்ன?
வீதி ஒன்றின் மத்தியில் ஒற்றை வெள்ளைக் நிறக்கோடு தொடர்பாக உள்ள
வீதியின் மத்தியில் ஒற்றை நிற வெள்ளக்கோடு காணப்படுகின்ற இடங்களில், இந்த இருக்கு படம். வீதியின் மத்தியில் ஒற்றை நிற வெள்ள தொடர்கோடு காணப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் வலது பக்கம் திரும்பலாம். இது உங்களோட வீடுன்னு வைப்போமே, வலது பக்கம் திரும்பலாம். என்ன செய்ய முடியாது? ஒரு வாகனத்தை முந்தி செல்ல முடியாது. முன்னால ஒரு சின்ன ஒரு வாகனம் வேகமா போகாம மெதுவா போய் கொண்டிருக்கு. அப்ப நீங்கள் பின்னால போறீங்க. இப்ப என்ன செய்யறது? அது கன நேரம் செல்லும் போல இருக்கு போக. என்ன செய்யறது? முந்தி போயிடுமோ?
இல்லை.
சட்டப்படி போகல, அதான் வளர்ந்தான். கொஞ்ச தூரம் முடியும் வரைக்கும் பொறுமையை கடவுள். அதாவது சாரதிக்கு பொறுமை முக்கியம் என்பதற்கு காரணம் அது உதாரணமே தான். ஒரு லேண்ட் மாஸ்டர் போகுது, நீங்கள் 150 பல்சரில் போகிறீங்க, உங்களோட அவசரத்துக்கு முந்தி போகத்தான் சொல்லுது, போகலாம், பிரச்சனை இல்லை. முன்னால் வீதி போக்குவரத்து போலீஸார் நின்றால் அதுக்குரிய விஷயத்துக்கு நீங்கள் பதிலளிக்க வேண்டியிருக்கும், அவ்வளோதான். அடுத்த போலீஸ் நிற்கும், காவல்துறை நிற்கும்னு சொல்லி நீங்கள் யோசிக்க வேண்டாம், சட்டத்தை மட்டும் மதிங்க. வலது பக்கம் திரும்பலாம், வலது பக்கம் திரும்பலாம், முந்தி செல்ல முடியாது, இவ்வளவுதான். இதே நேரத்தில் இன்னொரு கேள்வி வரும். இதே மாதிரி இரட்டை கோடு இருந்தால், இரண்டு கோடு இருக்கல்ல, வீதியின் மத்தியில் இரட்டை கோடு காணப்பட்டால் என்ன செய்ய முடியாது? வலது பக்கம் திருப்பவும் முடியாது, முந்தி செல்லவும் முடியாது. வலது பக்கம் முந்தி செல்லவும் முடியாது.
திருப்ப முடியாது.
அப்படி விட வரும். அல்லது பாதையின் ஊடாக பயணம் செய்வதை தடை செய்யும் கோடு தான் சில அதிகமான வினாத்தாள்களை விட வருது. என்னென்னு வருது? பாதையின் ஊடாக பயணம் செய்வதனால் இந்த கோட்டை வெட்டும்படி பயணம் செய்வது தடை. மனிதனாக இருந்தாலும் இவங்களை கடக்க முற்படக்கூடாது, வாகனங்களாக இருந்தாலும் கடக்க முற்படக்கூடாது. வலது பக்கம் திரும்பிக்கையும் வாகனத்தின் கோடு வெட்டப்படும், முந்த முற்படும் பொழுதும் வாகனத்தின் இந்த கோடு வெட்டப்படும். ஓ, அடுத்தது அடுத்த தெரியாத கேள்வி இருக்கோ சொல்லுங்க. என்ன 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 கேள்வி என்ன?
முதலாவது, மோட்டார் வாகன சட்டத்தை பின்பற்றும் போது
மோட்டார் வாகன சட்டத்தை பின்பற்றும் பொழுது முன்னுரிமை வழங்கும் ஒழுங்கு யாது? அதானே கேள்வி.
பாதையில் சமிக்கை.
ஓ, பாதையில் காணப்படும் சமிக்கை போலீஸ் சமிக்கை என்று சொல்றீங்க.
போலீஸ் சமிக்கை.
ஓகே, சரியான விட வராது, அது வராது. பாதையில் சட்டத்தை பின்பற்ற முதலாவது உயிருள்ள ஒன்றுக்கு இருந்தால் உயிருள்ளதுக்கு தான் கொடுக்கணும். பாதையில் காணப்படும் சமிக்கைக்கு உயிர் இருக்கோ, வீதியில இருந்து கடமையாற்றுகின்ற போலீசாருக்கு உயிர் இருக்கோ?
போலீஸ்.
அப்ப அவர்கள் சொல்வதை தான் கேட்போம். அப்ப என்னன்னு வரும் தம்பி?
போலீஸ் சமிக்கை.
போலீஸ் சமிக்கை, வீதி ஒழுங்கு சமிக்கை அப்படின்னு வரும்.
வீதி ஒழுங்கு பாதை.
இப்ப நான் என்ன சொல்ல வரேன் என்றால், வீதியில பயணம் செய்து கொண்டிருக்கிறீங்கோ, பச்சை லைட் 10 நாள் என்ன பொருள்? வா, புறப்படு, செல், இப்படி பல முறையில பார்க்கலாம். வா அல்ல செல், புறப்படு. அதே நேரத்தில் போலீசார் முன்னால கடமையில இருந்து வர வேணாம் என்று சொன்னால் யாருக்கு முன்னுரிமை கொடுப்பது? வீதி சட்டத்துக்கா? போலீஸ் சமிக்கை. ஏன்னா போலீசாருக்கு தான் தெரியும் இந்த விசேட சட்டத்தின் அடிப்படையில் வந்து லைட் தவறாக எரிஞ்சு கொண்டிருக்கு, அது 10 நாளாக பச்சை தான் பற்றி கொண்டிருக்கு. அல்லது விசேட ஒழுங்கின் அடிப்படையில் வந்து பாதை போக்குவரத்து மாற்றப்படுது. ஆகவே இதனுடைய விட என்ன? போலீஸ் சமிக்கை தான் முன்னுரிமை வரும். அதே மாதிரி விபத்து நடந்தாலும் யாருக்கு முன்னுரிமை கொடுக்கணும்? அநேகமானாக்கள் சொல்ற விட என்னன்னு கேட்டா வாகனத்துக்கு ஓரத்தில் விடுறது போலீஸுக்கு சொல்றது இல்லை. உயிர் ஒருவருக்கு முதலுதவி அல்லது உயிரை காப்பாற்றுவது சம்பந்தமான விட இருந்தால் அதை போடுங்க. அது இல்லாத சந்தர்ப்பத்தில் வேற விடையில தெரிவு செய்யுங்க. தம்பி என்ன உங்களோட படத்தின்படி உங்களோட கேள்வி பேப்பரின் படி 27 36வது கேள்வி என்ன தம்பி? உங்களோட படத்தின்படி 35 கேள்வி வாசிங்க, 35 கேள்வி வாசிங்க.
பள்ளமான பகுதியில் வாகனத்தை செலுத்தும் போது.
எத்தனாவது கேள்வி?
35.
Very good. பள்ளமான பகுதியில் வாகனத்தை செலுத்தும் பொழுது, பள்ளமான பகுதியில் வாகனத்தை செலுத்தும் பொழுது எப்படி போறது?
Slow. Slow.
சிலோவா போறது சரி. ஆனா தந்திருக்க விட அப்படி தந்திருக்கையில குறைந்த கியரில் மெதுவாக செல்லுதல், கூடிய கியரில் வேகமாக செல்லுதல், நியூட்ரலில் செல்லுதல், கியரை பற்றி கவனம் செலுத்த தேவையில்லை என்று இருக்குது. குறைந்த கியரில் மெதுவாக செல்லுதல் என்பதுதான் மிகச் சரியான விடை. எப்படி போகணும்?
குறைஞ்சி.
குறைந்த கியரில் மெதுவாக. அநேகமானாக்கள் போடுற விட வந்து நியூட்ரலில் போகுது, அதாவது நடுநிலையில் செல்லுதல். நடுநிலையில் செல்லுதல் என்ற விடையை தெரிவு செய்யக்கூடாது. இப்போ நீங்கள் எந்த வாகனத்துக்கு எழுதுவீங்க? வேனுக்கு எழுதல, வேன் உள்வாங்கப்பட்டிருக்குது, முச்சக்கர உள்வாங்கப்பட்டிருக்குது, மோட்டார் சைக்கிள் உள்வாங்கப்பட்டிருக்குது. ஸ்கூட்டின்ற ஒரு பைக் ஒன்று இருக்குது தானே, ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன், அதுக்கு நியூ கியர் இருக்கா?
இல்லை.
முறுக்குனா போகும், இல்லாட்டி அப்போ நியூட்ரல்னா அதுக்கு எங்கே போய் நியூட்ரல் கண்டுபிடிக்கிறது? ஆகவே குறைந்த கியரில் மெதுவாக செல்லுதல் என்பதுதான் சரியான விடை. உங்களோட கேள்வி என்ன?
பாத்தீங்களோ தம்பி? நீங்கள் என்ன பார்த்தீங்க? உங்களுக்கு கேள்வி என்ன?
பாதசாரி கடவை ஒன்று வீதியில் காணப்படும் போது கடவையிலிருந்து பாதசாரிகள்
50 மீட்டர் தூரத்தினுள் கடந்தால் பாதசாரி கடையினூடாக கடக்க வேணும் அல்லது என்ன விட தந்திருக்கு? நானா பாதசாரி 50 மீட்டர் தூரத்தில் விரும்பியது கடந்து செல்ல முடியாது, முடியாது.
முடியாது.
25 சொல்லுக்கு அங்கே இடமே இல்லையா? இது வரைக்கும் அது விட வராது. கேள்விக்கு அது விட இல்லை. எது கேள்வி? இது என்ன? இது பாத்தீங்க. இது
நீங்கள் வாகனத்தை பின்னோக்கி செலுத்த எத்தனிக்கும் போது முதலில் செய்ய வேண்டியது?
நீங்கள் வாகனத்தை பின்னோக்கி செலுத்த எத்தனிக்கும் பொழுது முதலில் செய்வது என்ன? ரிவேர்ஸ் போர்க், அதாவது முன்னால் சென்ற வாகனத்தை பின்னோக்கி செலுத்த முற்படும் போது முதலில் செய்வது என்ன? நான்கு விடைய வாசிங்க.
சமிக்ஞை பிரயோகம்,
முதலாவது சிக்னல் போடணும், அவதானித்தல்,
அவதானித்தல், பொருத்தமான சந்தர்ப்பத்தில் வேகத்தை கட்டுப்படுத்த வேண்டும்,
பொருத்தமான சந்தர்ப்பத்தில் வேகத்தை கட்டுப்படுத்தல்,
வாகனத்தை சரியான பாதைக்கு கொண்டு வர வேண்டும்.
சரியான பாதையை கொண்டு செல்லுதல். இந்த பாதையில வந்தா இந்தியால கொண்டு வரேன்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன முதல் விட வரும்னு நினைக்கிறீங்க?
அவதானித்தல்.
அவதானித்தல். கண்ணோட சம்பந்தப்பட்டதுதான் விடையா வரும். முதல் என்ன செய்யறதுனாலும் தம்பி அவதானித்தல், பாதைக்கு ஒழுங்கு வேகத்தை குறைக்கிறது, பாதையிலிருந்து இன்னொரு ஓட்ட பாதைக்கு மாற்றுவதற்கு முதலாவது என்ன வேணும்?
அவதானித்தல்.
கண் பார்வை தேவை. ஆகவே பார்வையோடு சம்பந்தப்பட்டதுதான் வரும். ஆகவே இதுல வந்து அவதானித்தல் வருது. சில கேள்வி பேப்பர்ல வந்து விட வருது, கண்ணாடியை பின்னோக்கியும் முன்னோக்கியும் பார்த்தல்னு வருது. அது தந்திருந்தா அந்த விடையே போடுங்க. அந்த விட வந்தா இந்த விட வராது, இந்த விட வந்தா அந்த விட வராது. ஏன்னா 15-20 பேப்பர் இருக்கு. ஒரு ஆளுக்கு என்னென்ன பேப்பர் கிடைக்கும்ன்றது நிச்சயம் இல்லாத தன்மை. எந்த பேப்பர் வந்தாலும் விஷயம் இதுதான். ரைட். அடுத்து என்ன கேள்வி?
விழிப்பு ஒளி விளக்கு.
விழிப்பு ஒளி விளக்கை ஒளிர செய்கின்ற சந்தர்ப்பம் என்ன? விழிப்பு ஒளி விளக்குனா முதல் என்ன? ஹசார்ட் லைட்னா என்ன? விழிப்பு ஒளி விளக்குனா நீங்க என்ன விளங்கி கொண்டிருக்கிறீங்க தம்பி? நீங்க என்ன நினைக்கிறீங்க? விழிப்பு ஒளி விளக்குனா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சிக்னல்.
சிக்னல், சிக்னல் தான், சிக்னல் தான். அதாவது வாகனத்துக்கு இங்க பாருங்க, இந்த வாகனம் இருக்குல்ல, இந்த வாகனத்துக்கு பார்த்தீங்கன்னா சிக்னல் இஞ்சால ஒன்று இருக்கு, இஞ்சால ஒன்று இருக்கு. வலது சிக்னல், இடது சிக்னல், வலது சிக்னல், இடது சிக்னல் ஒன்று இருக்கு. அதே மாதிரி பின்புறத்துலேயும் சிக்னல் இருக்கு. சாதாரணமாக வலது சிக்னல் போட்டால் வலது சிக்னல் பின்னான் முன் ரெண்டும் 10. இடது சிக்னல் திரும்புவதா போட்டால் இடது சிக்னல் ரெண்டும் 10, பின் முன் 10. இந்த 4 சிக்னல்களும் ஒளிச்சமிக்கைகளும் ஒன்றாக ஒளிர்வது தான் ஹசார்ட் லைட் அல்லது விழிப்பொலி விளக்கு. 4 சமிக்கைகளும் ஒன்றாக ஒளிர செய்யறதுக்கு ஒரு அழுத்தி இருக்கு. அதை அமர்த்தினால் அது இயங்க செய்தால் அது இயங்கும். அது என்ன சந்தர்ப்பத்தில் இயங்க செய்கிறது?
வாகனம்
விபத்துக்குள்ளான வாகனத்தை பெருந்தெருவில் நிறுத்தி வைக்கும் போது அல்லது இடரான வாகனத்தை பெருந்தெருவில் நிறுத்தி வைக்கும் போது, ஏதாவது எங்கிற வாகன போக்குவரத்து சமிக்கையில் ஏதாவது ஒரு சிக்கல் பிரச்சனைகள் இருக்குமா இருந்தால் வாகனத்தை வீதியில் நிறுத்தி வைக்கும் பொழுது அதை இட்டு நிறுத்தினால் ஏனைய வாகனங்களுக்கு தெரிய வேணும், இந்த முன்னால் நிற்கின்ற வாகனம் இடருக்குள்ளான வாகனம், ஆகவே அந்த வாகனத்திடமிருந்து விசேடமாக வீதி சட்டத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. நடு வீதியில் அந்த வாகனம் நிற்குமாக இருந்தால் தொடர்ந்து கோணை அழுத்துவதனால் அந்த வாகனம் முன்னே செல்ல இயலுமோ? அப்ப நாங்கள் அந்த சந்தர்ப்பத்தில் வாகனத்தை இடது பக்கத்தால் முந்தி செல்வதோ அல்லது மாற்று வழியை தெரிவு செய்து போவதோ சிறந்ததாக கருதப்படும். ஆகவே விபத்துக்குள்ளான வாகனத்தை பெருந்தெருவில் நிறுத்தி வைக்கும் போது. அடுத்த தம்பி ஏதாவது கேள்வி?
மோட்டார் வாகனம் எரிபொருள் நிரப்பும்.
அது மோட்டார் வாகனத்தை எரிபொருள் நிரப்பும் போது இயந்திரத்தை இயங்க செய்யாத அல்லது நிறுத்தி வைத்து இயங்க செய்ய எரிபொருள் நிரப்ப வேணும். இதெல்லாம் கேள்வி?
நீங்கள் வேறு வாகனத்தை முந்தி செல்லாது.
நீங்கள் வேறு வாகனத்தை முந்தி செல்லாது இருப்பது. நீங்கள் வேறு வாகனத்தை முந்தி செல்லாது, ஓவர்டேக்கிங் சம்பந்தமா எந்த சந்தர்ப்பத்தில் ஒரு வாகனத்தை முந்தி செல்லக்கூடாது. வாகனத்தை முந்தி செல்றதுக்குன்னு சில சட்டங்கள் இருக்கு, ஆனா எந்த சந்தர்ப்பத்திலும் முந்தி செல்லக்கூடாது. இப்படி என்ன இருக்கு?
ஆபத்தான வளைவுகள்.
ஆபத்தான வளைவுகள்,
வளைவுகள். பாதை மத்தியில் துண்டு கோடு குறியிடப்பட்ட.
பாதையின் மத்தியில் துண்டிடப்பட்ட கோடுகள், இந்த இப்படியான கோடுகள்,
வைத்தியசாலைக்கு முன்னால்.
ஹாஸ்பிட்டல் வைத்தியசாலைக்கு முன்னால், நீதிமன்றத்துக்கு முன்னால்.
நீதிமன்றத்துக்கு முன்னால்.
எது சரியான விட நினைக்கிறீங்க தம்பி? நீங்க முழிச்சிருக்கிறீங்க, ரைட். என்ன எது சரியான விட நினைக்கிறீங்க?
இந்த துண்டு போட்டால்.
துண்டு கோடு விட்ட இடத்துல முந்தி செல்லாது இருப்பது. ஓ, நீ என்ன நினைக்கிறீங்க தம்பி?
ஆபத்தான வளைவு.
ஆபத்தான வளைவுகள் தான் சொல்லப்படுது. ஆனா ஆபத்தான வளைவுகள் அந்த கேள்வி பிறகு விளைவுன்னு தான் இருக்குது. விளைவுன்னு சொல்றது சந்தர்ப்பம். ஆபத்தான எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் வாகனத்தை முந்தி செல்லாதீங்க. அநேகமானாக்கள் பரீட்சை கோலில் போய் அந்த பரீட்சை மண்டபத்தில் அங்கே உள்ளால பிடிச்சி கேட்கறது இது என்ன விளைவு விளைவுண்டு. விளைவு என்பது தவறானதாக உங்களோட பார்வைக்கு விளங்கலாம், வளைவு என்பது சரியா விளங்கலாம். ஆனால் உண்மையான விளைவு என்பது சரி. சிக்கலான சந்தர்ப்பத்தில் எந்த ஒரு இடத்துலையும் வாகனத்தை முந்தக்கூடாது, ஒன்றன் பின் ஒன்றாக போகணும். இதுதான் சரியான விடை. ஓ சரி, அடுத்து
வாகனத்தின் பொருத்தமான சந்தி 25 மீட்டர்.
ஓ வாகனத்தை பொறுத்து நிறுத்தி வைக்க பொருத்தமான இடம். முதலாவது விஷயம் வந்து பஸ் நிப்பாட்டிலிருந்து எவ்வளவு தூரம்? பஸ் நிப்பாட்டிலிருந்து எவ்வளவு தூரத்துக்கு உங்களை வாகனம் நிப்பாட்டணும்?
20 மீட்டர்.
சரியான விட 30.
30.
சந்தி அல்லது சுற்றுவட்டத்திலிருந்து 25, பாசாரி கடையிலிருந்து 15.
25.
இதான் சட்டம். இதானா போக்குவரத்து சமிக்கையில வந்து இந்த சந்திகள் அதுகளை நிறுத்துவதற்கு மட்டுப்படுத்தப்பட்ட அந்த அளவுல பஸ் நிறுத்தும் இடத்திலிருந்து 30, சந்தி அல்லது சுற்றுவட்டத்திலிருந்து 25, பாதசாரி கடவையிலிருந்து 15. இதுல எந்த விடை சரியாக தரப்பட்டிருக்கோ, ஒன்று 30 தரப்பட்டிருக்கும் அல்லது 25 தரப்பட்டிருக்கும் அல்லது 15 தரப்பட்டிருக்கும். அப்படி தரப்பட்டிருந்தால் அதை மட்டும் தெரிவு செய்யுங்க. பஸ் நிப்பாட்டினத்திலிருந்து பஸ் தரிப்பிடத்திலிருந்து 20 என்று விட தரப்பட்டிருந்தால் அது சரியான விடையோ? சரியான விடையை கண்டுபிடிக்கணும். அடுத்த கேள்வி,
சுற்றுவட்ட பாதையில் கவனிக்க வேண்டிய சட்டமாகும்.
சுற்றுவட்ட பாதையில் கவனிக்க வேண்டிய சட்டமாவது என்ன? சுற்றுவட்ட பாதையின் சட்டம் என்ன? எந்த பக்கம் வருபவருக்கு முன்னுரிமை?
வலது.
வலது பக்கம் வருபவருக்கு முன்னுரிமை. அது மாற்று கருத்து இல்லை. சுற்றுவட்ட சட்டம் என்ன? வலது பக்கம் வருபவருக்கு முன்னுரிமை. சில வினாத்தாள்களில் இப்படி வருது, போலீஸ் அதிகாரி கடமையில் இல்லாத பொழுது வலது பக்கம் வருபவருக்கு முன்னுரிமை. எப்படி வருது?
போலீஸ் அதிகாரி கடமையில் இல்லாத வேளையில் வலது பக்கம்
ஏன் அது இந்த சட்டம் அப்படி வருது? நாங்கள் ஒரு விஷயத்தை சொன்னோம், முதல் பார்த்திருப்பீங்கள். வீதி சட்டத்தை கடைபிடிக்கும் போது முக்கியத்துவம் கொடுக்கிறது யாருக்கு? போலீஸ் அதிகாரி. அவர் கடமையில் இருந்து இப்படி வரத்தான் இந்த வரும் என்ற ஒரு சட்டத்தை உருவாக்குவாரா இருந்தால் அது அந்த சந்தர்ப்பத்திற்கு ஏற்ப அந்த போக்குவரத்து சந்தர்ப்பத்தில் மாற்றப்பட்டிருக்கிற அப்ப அதைத்தான் செய்ய வேணும். அவர் இல்லாத சந்தர்ப்பத்தில் வலது பக்கம் வருவதற்கு முன்னுரிமை அளிக்க வேணும். அடுத்தது குறுக்கு, அடுத்த கேள்வி பாருங்க. அந்த சட்டத்தின் அடிப்படையில குறுக்கு வீதியிலிருந்து பிரதான வீதிக்கு உள்நுழையும் பொழுது டி சந்தியை தான் சொல்லப்படுது. என்ன சந்தி? டி சந்தியை தான் சொல்லப்படுது. குறுக்கு வீதியிலிருந்து பிரதான வீதிக்கு உள்நுழையும் போது எந்த பக்கம் வர முன்னுரிமை சொல்லுங்க. நீங்க சொன்ன சரி சொல்லுங்க.
வலது. ரெண்டு பக்கம் வர.
இரண்டு பக்கம் வருபவருக்கு, அதாவது வலது அல்லது இடது பக்கம் வருபவருக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். உங்களுடைய வாகனத்தை எடுத்துக்கொண்டு உங்களுடைய வீட்டு வளவினிலிருந்து வீதிக்கு செலுத்துவது போடும் பொழுது வீதிக்கு உள்நுழையும் போது செய்வது என்ன? இதுதான் சுருக்கம். அதை வந்து உங்களுக்கு அப்படி கேட்கப்படாமல் இப்படி கேட்கப்பட்டிருக்கு. உங்களோட வீட்டிலேருந்து வாகனத்தை ரோட்டுக்கு போடும் பொழுது வீதிக்கு எடுக்கும் பொழுது உங்களுக்கு அது ரெண்டு பக்கம் இருக்கத்தானே வேணும். அப்படின்னா எந்த பக்கம் பார்க்கணும்? பாதுகாப்பின் அடிப்படையில் எது சிறந்தது? வலது இடது. வேற கேள்வி தம்பி, என்ன கேள்வி பார்க்குறீங்க? எத்தனை கேள்வி?
நீங்கள் வலதுபுறமாக திரும்ப வேண்டுமெனில் பயணிக்க வேண்டியது.
நீங்கள் வலதுபுறமாக திருப்ப வேண்டுமெனில் பயணிக்க வேண்டியது. நீங்கள் வலதுபுறமாக திருப்ப வேண்டுமெனில் பயணிப்பது இடதுபுறமாக பயணம் செய்வதாக இருந்தால் இந்த ஓட்ட ஒழுங்கையினூடாக பயணம் செய்ய வேணும். நேரே செல்ல வேண்டுமெனில் இந்த நடுவில் காணப்படுகின்ற மத்தியில் காணப்படுகின்ற ஓட்ட பாதையினூடாக பயணம் செய்ய வேண்டும். வலதுபுறமாக திருப்ப வேண்டுமெனில் மத்திய கோட்டிற்கு அண்மித்த பகுதியில் காணப்படுகின்ற ஓட்ட பாதையினூடாக பயணம் செய்யும். இது மத்திய கோட்டுக்கு அண்மித்த பகுதியில் காணப்படுகிற ஓட்ட ஒழுங்கையினூடாக பயணம்.
40க்குள்ள எல்லாம் லைட் வெஹிக்கிள் தானே? ஏதாவது கேள்வி? 40வது கேள்வி என்ன?
வாகன
கேள்வியை தெளிவா வாசிங்கோ. கேள்வியை வாசிங்கள்.
வாகன விபத்தொன்றை
வாகன விபத்தொன்றை போலீஸ் நிலையத்திற்கு அறிவிப்பதற்கான வழங்கப்பட்டுள்ள உச்சகால எல்லை எவ்வளவு? உச்சகால எல்லை எவ்வளவு? அதிகமான ஆட்கள் சொல்ற விடயங்கள் எல்லாம் புதினமாக இருக்கு. இது வந்து உண்மையிலே சாரதி அனுமதி பத்திரத்துக்குரிய கேள்வியே அல்ல. 5ஆம் ஆண்டு புலமை பரிசிலுக்கு வர கேள்வி இது. இதுக்குரிய கேள்வி இல்லை, இது பொது கேள்வி, பொது அறிவான கேள்வி. 24 மணித்தியாலம் என்பதுதான் சரி. எவ்வளவு?
24 மணித்தியாலம்.
24.
24. சரியான விட 24. அதாவது ஒரு நாள் ஒரு குற்றவாளியாக கருதப்பட்டால் அது ஒரு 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 சம்பவத்திற்கு முகம் கொடுத்தவருக்கு குற்றவாளி என்று சொல்ல முடியாத, ஒரு விபத்துக்கு முகம் கொடுத்தவருக்காக வழங்கப்பட்டுள்ள கால எல்லை 24 மணித்தியாலம். அதிகமானவர்கள் யோசிக்கிறது வந்து உடனடி சொல்ல வேண்டும். உடனடியாக சொல்வதாக இருந்தாலும் கூட அது 24 மணித்தியாலத்துக்குள் தான் வருகின்றது. ஒரு கேள்வி பாருங்க. ஹலோ, சரியா? அடுத்து
நகர எல்லைக்குள் அனுமதிக்கப்பட்ட உச்ச வேக எல்லை
நகர எல்லைக்குள் அனுமதிக்கப்பட்ட உச்ச வேக எல்லை என்று வரைக்கல சகல வாகனத்துக்கும் ஒரு வேகம் தந்திருக்கும். அந்த விட தெரிவு செய்யாங்க. போக்குவரத்துல வந்து சகல வாகனத்துக்கும் ஒரு வேக எல்லை வழங்கப்பட முடியாது. மற்றது ஒரு கேள்வி தரப்பட்டிருக்கும், அதை பார்த்து கொண்டு போவீங்களாக இருந்தால் அதனுடைய அளவீடு மைல் என்று தரப்பட்டிருக்கும். இலங்கையில் பயன்படுத்தப்படுவது மைலா கிலோமீட்டரா? கிலோமீட்டர் தரப்பட்டிருக்க வரும். நகர பகுதி என்று சொன்னாலே 50 40 என்ற இலக்கங்களோடு தான் விடை வந்திருக்கும். என்னென்னு வரும்?
50, 40.
50, 40.
70 வராது. 70 வந்து நகரப்பகுதிக்கு வெளி பிரதேசம். ஆகவே அவ்வாறான விடைகளை பார்த்து தெரிவு செய்யுங்க. இதன் அடிப்படையில் மோட்டார் கார், முச்சக்கர வண்டி சகல நகரப்பகுதிக்குள்ளும் வெளியிலும் 40, இலகு ரக வாகனங்கள் 50, மோட்டார் சைக்கிள் 50 கிலோமீட்டர் மணித்தியாலத்திற்குன்னு வரும், பிஹெச் வரும்.
இவ்வாறான கேள்விகளை பார்த்து நீங்கள் போடுங்க. மற்றது நீங்கள் போய் பேப்பரை வினாத்தாளை விரித்தவுடன் வடிவா பேப்பரை பாருங்க. இதில் வந்து எவ்வளோ மஞ்சள் நிறம் வருது, சிவப்பு நிறம் வருது, எது தடை சமிக்கைன்றது வடிவாக நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிறவரை யாரும் நீங்கள் பார்க்க தேவையில்லை, பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. கேள்வி விடை அளிக்கின்ற பொழுது 2 என்றால் 2, 3 என்றால் 3 ஒரே தரத்தில் எழுதப்பட வேண்டும். ஒரு தெரிவு செய்யப்பட்ட விடை மேல் பதிவு செய்து திருப்பி ஒரு விடை எழுத இயலாது. அவ்வாறு செய்கின்ற சந்தர்ப்பத்தில் வந்து அது தவறான விடையாக கருதி அந்த புள்ளி உங்களுக்கு மறுக்கப்படும்.